நீரின்றி அமையாது உலகம் என்றார் திருவள்ளுவர். அப்படிப்பட்ட திருவள்ளுவர் இன்று இருந்தால் நிச்சயமாக சொல்லியிருப்பார், செல்போன் இன்றி இந்த உலகம் அமையாது என்று. கைக்கு அடக்கமாக செல்போன் வந்திருக்கு. இந்த செல்போனோட கேஜெட்ஸ் வந்து அதிக அளவில் பயன்படுத்தப்படுறோம். குறிப்பாக இந்த earbuds ன்னு சொல்லக்கூடிய காதில் இந்த ஒலிகள், செல்போன் பேசுறது, பாட்டு கேட்கறது, படங்கள் பார்க்கறதுக்கான இந்த earbuds ஐ யூஸ் பண்ணுறதுனால ஏற்க ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை சரி செய்வதற்கான வழிவகை என்ன, எவ்வளவு சவுண்டுக்குள்ளே இதை கேட்கலாம் என்பது தொடர்பாக மருத்துவர் ஸ்பூர்த்தி நம்ம இடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். இப்போ இந்த earbuds வந்து யூஸ் பண்ணுறது how benefit, இதில் ஹார்ம்ஃபுல்லாக இருக்கிறது என்ன விஷயங்கள்?
ஸோ earbuds வந்து முன்னாடி ப்ரீவியஸ் ஜெனரேஷன்ஸில் அந்த அளவுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். பட் இப்போ இருக்கிற காலத்தில் செல்ஃபோன் யூசேஜ் ஜாஸ்தி ஆயிருக்கு. இதே மாதிரி மியூசிக் மட்டும் கேட்கறது இல்லை, ஃபோன்ஸு, ஃபோனில் பேச வேண்டியது, நெட்ஃப்ளிக்ஸ் ஸ்ட்ரீமிங், மூவிஸ் பார்க்கறது எல்லாமே இப்போ எல்லாம் ஃபோன்ஸ் அண்ட் ஐபேட்ஸில் இருக்கிறதுனால earbuds போட்டு மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு earbuds வந்து ரொம்பவே பழக்கமாயிடுச்சு. டிரைவிங் டைமில் அந்த நாய்ஸ் கேன்சலிங் earbuds போடுறதுனால இதெல்லாமே ரொம்பவே காமன் ஆயிடுச்சு. இப்போது ஸ்மால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்கன்னா இதுலேருந்து ரொம்ப ஒன்றும் ட்ரபிள் இல்லை. அது நீங்கள் க்ளீனாக வச்சுக்கிட்டு எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு பார்க்கணும். பட் இப்போ இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா லாங் டியூரேஷன்ஸ், நிறைய நேரத்துக்கு இந்த earbuds யூஸ் பண்ணுறதுனால தான் ப்ராப்ளம்ஸ் வருது. கப்புள் ஆஃப் திங்ஸ். இப்போது எஸ்பெஷலி வந்து இந்த earbuds காதுக்குள்ளே போடுற மாதிரி earbuds நீங்கள் பார்த்தீங்கன்னா இயர் கெனால் வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஏரியா. அந்த இருக்கிற ஸ்கின் லேயரும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், ஈஸியாக வந்து டேமேஜ் ஆகிற சான்சஸ் இருக்குது. உங்களுக்கே தெரியும், அந்த earbuds வச்சு முன்னாடி எல்லாம் அந்த காதை க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணக்கூடாது, உள்ளே எதுவுமே போடக்கூடாதுன்ட்டு நிறைய வாட்டி டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இதே பிரின்சிபல் தான் இங்கே. நம்ம வந்து அந்த சென்சிட்டிவ் ஸ்கின்னை வந்து ஒரு ஏதாவது ஒரு ஃபாரின் ஐட்டம் உள்ளே போட்டு அதை வச்சிட்டு இருந்தோம்னா அந்த ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து வேக்ஸ் ப்ரொடக்ஷன். எல்லாருக்கும் நேச்சுரலாக வந்து வேக்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ நம்ம இந்த earbuds வச்சு அந்த வேக்ஸை தள்ளிக்கிட்டே இருந்தால் இம்பேக்டட் இயர் வேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. மூணாவது வந்து ப்ரொலாங் நிறைய நேரம் யூஸ் பண்ணுறோம், அப்பப்போ சில வாட்டி ஷேர் பண்ணுறோம், அதை சரியாக க்ளீனாக வச்சுக்க மாட்டோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் வேக்ஸ் தொட்டு இருந்ததுனால ஸ்டிக்கியாக இருக்கலாம், அதனால பாக்டீரியா அதெல்லாம் கூட அக்யூமுலேட் ஆகலாம். ஸோ இதனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த earbuds நம்ம க்ளீனாக வச்சுக்காம அது பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா அதனால அந்த இயர் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம அதை எவ்வளோ க்ளீனாக யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ கம்மியாக அதை யூஸ் பண்ண முடியும், எங்கெங்கே வந்து earbuds காது கெனால்குள்ளே போடாமல் வெளியில் இயர்ஃபோன்ஸ் ஹெட்ஃபோன்ஸ் மாதிரி யூஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி நீங்கள் சில ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கலாம்.
நீங்கள் சொன்னீங்க ரொம்ப க்ளீனாக இருக்கணும், இந்த earbuds வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு. வெரைட்டிஸ் ஆஃப் earbuds இருக்குது, உள்ளே வச்சு போடுறது இருக்குது, அப்புறம் இந்த பூமில் இருக்கிற மாதிரி ரவுண்டாக இருக்கிறதும் யூஸ் பண்ணுறதும் இருக்குது. ஸோ ஆடியோ ரெண்டுத்துலேயுமே இன்க்ரீஸ் பண்ணியும் லோவர் பண்ணியும் கேட்டுக்க முடியும். எவ்வளவு கேட்கலாம், எவ்வளவு கேட்கக்கூடாது, அந்த ஆடியோ டெசிபிள் வந்து எவ்வளோ இருக்கலாம்?
ஸோ நம்ம பார்த்துருக்கோம், இப்போ சடனாக வந்து இந்த நியூஸ்லலாம் நம்ம கேட்டிருக்கோம், ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாம்பு எக்ஸ்ப்ளோர்ட் ஆயிருக்குன்னா காதில் ஹியரிங் லாஸ் வர்றதோ இல்லை காதில் சவுண்டு ரிங்கிங் சவுண்டு வர்றதெல்லாம் நம்ம வந்து மூவிஸில் பார்த்துருக்கலாம், இல்லை கதை கேட்டிருக்கலாம். ஸோ ஒரு டைமில் சடன் எக்ஸ்போஜர் ஒரு ஒன் டுவெண்ட்டி டெசிபிள்ஸ்க்கு ஒரு லவுட் நாய்ஸ் கேட்டுச்சுன்னா இம்மிடியட்டாகவே நம்மளுக்கு ஹியரிங் ப்ராப்ளம்ஸ் வரலாம், சரிங்களா? பட் இதே வந்து சரி அவ்வளோ லவுட் நாய்ஸ் வந்தால் தான் எனக்கு ப்ராப்ளம்ஸ் வரும்ன்ட்டு இல்லை. எயிட்டி எயிட்டி ஃபைவ் டெசிபிள்ஸ்க்கு மேலே கண்டினியூஸாக கேட்டோன்னாலும் நம்மளுக்கு இந்த ஹியரிங் லாஸ் வரலாம். ஸோ டிப்பிக்கலாக நம்மளோட சவுண்ட் எல்லாம் ஒரு sixty to sixty five decibels, eighty ஃபைவ்க்கு கீழே எயிட்டிக்கு கீழே எப்படியாவது மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அண்ட் டியூரேஷன் நம்ம எவ்வளோ நேரம் கேட்குறோமோ அது ஷார்டன் ஆக்கிக்கோங்க. ஸோ எயிட்டி ஃபைவ் டெசிபிள்ஸ்க்கு மேலே நீங்கள் கேட்டு almost six to eight hours நீங்கள் கேட்டிங்கன்னா ஹியரிங் லாஸ் வர சான்சஸ் ஹையராக இருக்கும். அதே மாதிரி எயிட்டி ஃபைவ் டெசிபிள்ஸ்லேருந்து நம்ம சவுண்டோட இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனோன்னா இன்னும் ஷார்ட்டர் டியூரேஷன் ஆஃப் டைம்லேயே உங்களுக்கு இந்த டேமேஜ் வர சான்ஸ் இருக்குது. இன்னொன்று என்னன்னா நம்ம ஹியரிங் லாஸ் வந்து டெம்பரரி, that is ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்கோ ஒரு ஃபியூ டேஸ்க்கோ இருந்துட்டு அப்புறம் சரியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து பர்மனெண்ட்டாக நிரந்தரமாக அந்த ஹியரிங் லாஸ் ப்ராப்ளம்ஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது.
இந்த இயர்பட்டாக இருக்கட்டும் இல்லை இந்த இயர்ஃபோன்ஸாக இருக்கட்டும், வீட்டில் பெரியவங்க யூஸ் பண்ணுறாங்க, அதை குழந்தைங்களும் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ரொம்ப க்ளீனாக இருக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது? குழந்தைங்க யூஸ் பண்ணாமல் இருக்கிறதோ இல்லை அவங்களுக்கு மாற்றுக்கான ஏற்பாடுகள் என்ன?
ஸோ எப்பவுமே வந்து பேபிஸ் அப்படின்ட்டு பார்க்கும்போது அவங்களோட ஸ்கின் இன்னும் கூட ஜென்டிலாக இருக்கும். ஸோ பேபிஸ்க்கு எப்பவுமே அடல்ட்டோட ஸ்டஃப் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம் அவங்களுக்குன்ட்டு, எஸ்பெஷலி அந்த less than one year old பாப்பாஸ்க்கு earbuds எல்லாம் போடவே கூடாது. திஸ் அதில் வந்து கொஸ்டினே இல்லை. இப்போது இந்த நாலு வயசு அஞ்சு வயசு பாப்பாவும் சரி, அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற எல்டர்லி பாப்புலேஷனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாப்புலேஷனுமே ஒரு வல்னரபிள் பாப்புலேஷன் தான் சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்குது, அவங்களை இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ இது வந்து யாருனாலும் ஷேர் பண்ணும்போது நம்ம வந்து earbuds க்ளீனாக வச்சுக்கலன்னா அதில் பாக்டீரியா ஏதாவது உட்காந்து அதை நம்ம டைரெக்டாக நம்ம காதுக்குள்ளே இன்ஃபெக்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி.
இந்த ஆடியோ சென்சேஷன் இந்த ரைடிங்கில் போகிற பொழுது இல்லை ட்ராவலிங்கில் பண்ணும் பொழுது, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது, வாக்கிங் போகும்பொழுது எல்லாமே கூட யூஸ் பண்ணுறாங்க. இந்த earbuds வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த இடங்களெல்லாம் இதை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டாக்டர்?
ஸோ டிப்பிக்கலாக வந்து இப்போ பப்ளிக் பிளேசஸில் மற்றவங்களுக்கு இது நியூசன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு பார்க்கும்போது நம்ம நிறைய வாட்டி சரி ரொம்ப லவுடாக வந்து கேட்க முடியாது, அது மூவியாக இருக்கட்டும் பாட்டாக இருக்கட்டும் சொல்லும்போது நம்ம earbuds யூஸ் பண்ணுறோம். அட்லீஸ்ட் வீட்டில் உங்களோட கன்வீனியன்ஸில் இருக்கும்போதாவது நீங்கள் வந்து இந்த earbuds யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஒரு பர்டிகுலர் இஷ்யூ வந்து நான் உங்களுக்கு டெஃபினட்டாக வார்னிங் மாதிரி, ஏன்னா இந்த நாய்ஸ் கேன்சலிங் earbuds இருக்குது. ஆக்சுவலி சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு, ரொம்ப என்ஜாயபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா உங்களுக்கு வெளியே இருக்கிற எந்த சத்தமும் கேட்காது. பட் இந்த நாய்ஸ் கேன்சலிங் earbuds ப்ராப்ளம் என்ன, சே ஃபார் எக்ஸாம்பிள் மெயினாக நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மியூசிக்கையும் ஜாஸ்தி பண்ணுறீங்க, noise cancelling that is outside நாய்ஸும் கேட்காது. ஸோ உங்களுக்கு வந்து ஹார்ன் அடிக்கிறது தெரியாது, வெளியில் ஒரு இஷ்யூ ஆகுதுன்னா தெரியாது. ஸோ இங்கே வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ இதில் டெஃபினட்டாக நீங்கள் வந்து இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
Thank you doctor. இந்த ட்ரெண்டிங்கான ஒரு வேர்ல்டு சினாரியோவில் இந்த இயர்பட்ஸோடைய பயன்பாடு எப்படி இருக்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி அதை க்ளீனாக வச்சுக்கணும், குழந்தைகளுக்கு அதை கொடுக்கக்கூடாதுன்ற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி இதை பயன்படுத்தணும். குறிப்பாக அந்த நாய்ஸ் இல்லாமல் வெளியே என்ன நடக்குதுன்றதை தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த போன்ற பட்ஸுகளோ இயர்ஃபோன்ஸையோ பயன்படுத்துவதை சற்று குறைத்து கொண்டால் நம்ம தனிப்பட்ட முறையில் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுதோ அல்லது வெளியில் செல்லும் பொழுதோ அது போல earbuds ஐ யூஸ் யூஸ் பண்ணாமல் தவிர்ப்பதற்கான ஒரு சூழலை நாமளே உருவாக்கினால் மட்டும்தான் நம்மளுடைய காதுகளையும் நம்மையுமே நம்மை சார்ந்தவர்களையுமே பாதுகாக்க முடியும். ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்காக சுபாஷ் பிரபு.